சவுக்கு சங்கரை குண்டர் சட்டத்தில் அடைத்ததில் எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் இல்லை என்று சென்னை காவல் ஆணையர் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கரின் தாய் தாக்கல் செய்த ஆட்கொணர்வு மனுவிற்கு காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் அறிவுரை கழகத்தை அணுகாமல் உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளதால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. சவுக்கு சங்கரை நீதிமன்றங்களுக்கு அழைத்து செல்லும் போதெல்லாம் அவருக்கு எதிராக பல்வேறு தரப்பினர் போராட்டங்களில் ஈடுபட்டதாகவும், தொடர் குற்ற நடவடிக்கையில் சவுக்கு சங்கர் ஈடுபடுவதை தடுக்கும் நோக்கில் குண்டர் சட்டம் போடப்பட்டதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த உத்தரவில் எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியும் இல்லை என்றும், குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்க அரசுக்கு அதிகாரம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சிறையில் அவருக்கு காயம் ஏற்படுத்த சிறைத்துறையினருக்கு எந்த காரணமும் இல்லை என்றும் பதில் மனுவில் கூறப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.